இன்னைக்கு நாம பார்க்க போற நம்முடைய கதையில வர ரெண்டு முக்கிய கதாபாத்திரத்துல ஒருவன் பேர் மாணிக்கம், இன்னொருத்தவன் இவனுடைய நெருங்கிய நண்பன், இவனுடைய பேர் பரட்டை. ஆமாங்க, இந்த பரட்டை ஒரு கழுதை தான். இந்த கழுதை குட்டியிலிருந்து எந்த அரவணைப்பும் இல்லாம இருந்தது. இத பார்த்த மாணிக்கம் அது மேல பரிதாபப்பட்டு அத தன்னோட சேர்த்து வளர்க்க ஆரம்பிச்சான். மாணிக்கத்துக்கும் யாரும் இல்ல. அதனால இந்த பரட்டையும் மாணிக்கமும் சிறந்த நண்பர்களா ஆகிட்டாங்க. இந்த பரட்டை மற்ற கழுதை மாதிரி சாதாரண ஒரு கழுதை இல்ல. இது பிறக்கும் போதே புத்திசாலித்தனத்தோடும் அதிசயமா பேசுற திறனோடும் பிறந்த ஒரு கழுதை.
எல்லாம் மங்கினி வா, இவ்வளோ நேரம் இங்கவே இருக்கிறது. கிராமத்துக்குள்ளே போய் ஏதாவது வேலை இருந்தால் செஞ்சு அதில் வர பணத்தை வச்சு ஏதாவது சாப்பிட்லாம் வா.
பரட்ட, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, என் பேரு மங்குனி இல்ல மாணிக்கம். இதுக்கப்புறம் என்ன மங்குனின்னு கூப்பிடு, அப்புறம் இருக்கு உனக்கு.
நான் ஒரு கழுதை, எனக்கு இருக்கிற அறிவில் ஒரு கால்வாசி கூட மனுஷனாக பிறந்த உனக்கு அறிவில்லை. அதனால தான் மாணிக்கன்ற உன் பேரை மாற்றி நான் மங்கினின்னு கூப்பிட்றேன். எனக்கு பேர் வச்ச நீ தானே பரட்டன்னு, அதுலேருந்தே தெரிய தேவையில்ல உனக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு.
பரட்டன்ற பேருக்கு என்ன குறைச்சல்? ஆ, இதெல்லாம் நல்ல பேரே, வேற யாராலையும் யோசிச்சு உனக்கு வைக்க முடியாது. அதை போய் குறை சொல்ற.
சரி விடு, இதுக்கு மேலே உன் கூட வாக்குவாதம் பண்ணால் எனக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச அறிவும் மங்கி போயிடும். வா, கிராமத்துக்குள்ளே போகலாம்.
அதன் பிறகு இருவரும் கிராமத்திற்குள் சென்று தங்களுக்கு கிடைத்த சிறு சிறு வேலையை செய்து அதன் மூலம் சிறிது பணத்தை ஈட்டினர்.
பரட்ட, நீங்கவே இரு, நான் கடைக்கு போய் நமக்கு ஏதாவது தின்பண்டம் வாங்கிட்டு வரேன், சரியா? நீ என் கூட வராத. நீ வந்தாலே அந்த கடைக்காரரு ரொம்ப கோவப்படுறாரு. அதனால தான் உன்னை இங்கே இருக்க சொல்ற. இங்கே இரு, நான் இப்போ வாங்கிட்டு வரேன்.
அட மங்கினி மாணிக்கம், அந்த ஆளு நீ தனியாக கடைக்கு போனால் உன்கிட்ட விலையில அதிகமாக வச்சு விற்கிறான். அது மட்டும் இல்லாமல் நீ கொடுக்குற பணத்தில் மீதி இருக்க பணத்தை உன்கிட்ட சரியாக கொடுக்க மாட்றான். இந்த மாதிரி உன்னை நல்லா ஏமாத்துறான்னு நான் வந்து கேட்கறதுனால தான் என் மேலே கோவப்பட்டு என்னை அந்த கடைக்கு வர வேணாம்னு சொல்கிறான். நீயும் அதுக்கேற்ற மாதிரி அங்கவே போகிறன்ற, அதுவும் தனியாக போகிறன்ற, போய் ஏமாந்து தான் வர போகிற பாரு.
நானா ஏமாறலதான்? நான் என்னன்னா உன்ன மாதிரி நினச்சிக்கிட்டியா? என்னெல்லாம் யாரையும் ஏமாற்ற முடியாது. பாரு, இந்த தடவை போய் அந்த கடைக்காரன் நான் நாய் ஏமாத்திட்டு வரேன், நீ இங்கவே இரு. அண்ணா முருகேசன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வாப்பா மாணிக்கம், என்ன உன் கூட ஒரு கழுதை வந்திருக்குமே, திமிரு பிடிச்ச அந்த கழுதை எங்க?
அண்ணா, என் நண்பனை கழுதலான்னு சொல்லாதீங்க, அதுவும் திமிர் பிடிச்ச கழுதலான்னு சொல்லாதீங்க, எனக்கு கோபம் வரும். அவன் பேர் பரட்டை, ஒழுங்கா பரட்டைன்னு சொல்லுங்க.
சரிப்பா சரிப்பா, கோவப்படாத, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
மாணிக்கம் சென்று வெகுநேரமாகியும் திரும்ப வராததால் பரட்டைக்கு சிறிது சந்தேகம் ஏற்பட்டது. அதனால் மாணிக்கம் சென்ற கடைக்கு பரட்டை சென்று பார்த்தபொழுது
என்னை ஏமாத்த பார்க்காதீங்க. ஒழுங்கா மீதி எனக்கு தர வேண்டிய பணத்தை திரும்ப கொடுங்க.
நான் உன்னை ஏமாத்துறேனா? நீ ஏன் அந்த கழுதை கூட சுற்றிட்டு இருக்க? அந்த கழுதைக்கு இருக்க அறிவு தானே உனக்கும் இருக்கும். ஒழுங்கா நான் கொடுக்குற மீதி பணத்தை வாங்கிட்டு இங்கேருந்து ஓடிப்போ.
ஓ அப்படியா? அது என்ன கணக்குன்னு என்கிட்ட சொல்லுங்க. கணக்கு சரியா தப்பான்னு நான் சொல்றேன்.
பரட்டையை பார்த்தவுடன் முருகேசன் அதிர்ச்சியடைந்தார். இந்த பரட்டை பேசும் கழுதை என்பது இந்த கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும். முதலில் இந்த கழுதை பேசுவதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அனைவரும் போகப் போக அது அவர்களுக்கு சாதாரணமாக பழகிவிட்டது.
ஆ பரட்டை, இந்த ஆள் என்னை நல்லா ஏமாத்த பார்க்குறாரு. நான் என்ன வாங்கினேன்னா ரெண்டு சமோசா வாங்கினேன், ரெண்டு எள்ளு உருண்டை வாங்கினேன், ரெண்டு வேர்க்கடலை உருண்டை வாங்கினேன். மொத்தம் பன்னெண்டு வராகன் ஆச்சு. ஆனால் இந்த ஆள் பதினஞ்சு வராகன்னு சொல்லி என்கிட்ட பதினஞ்சு வராகன் வாங்கிட்டு மீதி பணத்தை தர மாட்டுறாரு.
ரெண்டு சமோசா நாலு வராகன், ஒவ்வொரு எள்ளுருண்டையும் ஒரு வராகன், அப்போ மொத்தம் எட்டு வராகன் தான் ஆச்சு. முட்டா பயலே, நீயே பணம் அதிகமா கொடுத்துருக்கடா.
ஆஹா, ஒரு கழுதை கிட்ட கணக்கில் மாட்டிக்கிட்டுமே நாம.
ஓ கடைக்காரரே, மரியாதையா பணத்தை திரும்ப கொடுக்குறியா? இல்லைன்னா என் கால்களை பாத்தியா எட்டி விட்டேன், நீ நேரடியா ஏழுமலையான்கிட்டே போய் சேர்ந்துருவ. பணத்தை குடியா.
பரட்டை கூறியதைக் கேட்ட கடைக்காரர் மீதி பணத்தை மாணிக்கத்திடம் கொடுத்துவிட்டார்.
ஓ கடைக்காரரே, ஏமாறுற யாராவது ஒருத்தவன் கிடைச்சா கேப்பையிலேருந்து நெய் வடிதுன்னு சொல்லி தான் ஏமாத்துவாங்க. ஆனா நீ இவனை மாதிரி ஆளுங்க கிடைச்சா கேப்பையிலேருந்து தான் நெய் உருவாகுதுன்னு சொல்லி ஏமாத்துவ. பார்த்துக்கோ, உனக்கு இருக்குது ஒரு நாள்.
பரட்டை, நீ அந்த ஆளை திட்டுறியா இல்லை என்ன அசிங்கப்படுத்துறியா?
ரெண்டுமே தான் பண்றேன். கழுதைக்கு கற்பூர வாசனை தெரியாதுன்னுவாங்க, ஆனா உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. உன்னை வச்சு நான் என்ன பண்றது? என் கூட வா.
என்று கூறி மாணிக்கத்தை அங்கிருந்து அழைத்துச் சென்றது பரட்டை. இப்படியே மாணிக்கம் யாரிடமும் ஏமாறாமல் பரட்டை அவனைப் பார்த்து வந்தது.
மூக்கையா, வர வரத நாட்டோட அரசரோட தொல்லை தாங்க முடியல. மொத்த நாட்டிலையும் பாதுகாப்பாக அதிகப்படுத்தி வச்சுக்கிறாரு. எந்த வீட்லையும் என் கைவரிசையை காமிக்க முடியல. என்ன பண்றது? கையெல்லாம் பாரு நம்ம நம்ம நம்மன்னு அரிக்குது. மூணு நாள் ஆச்சு என் கைவரிசை எங்கேயாவது காமிச்சு. இப்படியே போனாக்கா நான் நீயும் சேர்ந்து தான் ஏதாவது வேலை செஞ்சு பிழைக்கணும் போல. வேலை செய்யறது நினைச்சாலே ஐயோ என்னால் முடியலை. டேய், நான் ஒன்னா உன்கிட்ட தான்டா பேசுகிறேன், ஏதாவது திரும்ப பேசு. நான் தனியாக புலம்பிட்டு இருக்கேன்.
நானும் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் விருமாண்டியே.
சரி, நாட்டுல கொள்ளடிக்க முடியலன்னா காட்டுல இருக்கிற யானையை கொன்னு தந்தத்தெல்லாம் கள்ள சந்தையில வியாபாரம் பண்ணோம். அது பத்தாதுன்னு புலியையும் கொன்னு அது தோலை வியாபாரம் பண்ணோம். ஆனா இப்ப அதுக்கும் நமக்கு ஆப்படிக்கிற மாதிரி மொத்த காட்டுக்கும் பாதுகாப்பா போட்டுட்டான் அந்த அரசன். பேசாம அந்த அரசனை கொன்னுடலான்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
ஏய் மூக்கையா, உனக்கு ஏதாவது ஏமா கோவம் இருந்தாக்கா ரெண்டு அடி கூட அடிச்சிக்க, அதை விட்டுட்டு என்னை கொல்ல பார்க்காத.
நான் என்னடா உன்னை கொல்ல பாக்குறேன்?
ஆமா, அந்த அரசோட பாதுகாப்புல இருக்கிற நாட்டுக்குள்ளே கொள்ளடிக்க முடியலன்னு சொல்றேன், நீ அந்த அரசரே கொல்லலான்ற. முட்டாளாடா நீ, வேற எதனா வழி இருந்தா சொல்லு.
விருமாண்டி கூறியதைக் கேட்ட மூக்கையா சிறிது நேரம் ஆழ்ந்த சிந்தனையில் யோசித்தான்.
விருமாண்டி, எனக்கு இப்பதான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்மளோட தோஸ்து அஞ்சு மூஞ்சா இருக்கான்ல,
ஆமா இருக்கா, அவனுக்கு என்ன?
அவனுக்கு ஒன்றும் இல்லடா.
ஆமா, மண்டக்குள்ள ஒண்ணுலன்னு எனக்கே தெரியுமே, அதை எதையும் தனியா சொல்லணுமா?
என்னடா, அவளை நான் கடைசியா சந்திக்கும் போது என்கிட்ட அவன் ஒரு விஷயம் சொன்னான்.
என்ன சொல்லியிருப்பான்? நான் ஒரு ஜமீன்தார் வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன், எனக்கு ஒரு ஐம்பது கிலோ தங்கம் கிடைச்சது, அதை ஒரு இடத்த மறைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு உன்கிட்ட பேய் கதை சொல்லியிருப்பான். நீ அந்த பேய் கதையை நம்பி இப்ப அதை என்கிட்ட சொல்ல போற, அதானே?
விருமாண்டி, உனக்கு மரியாதை கெட்டுரும், சொல்றத மட்டும் கேளு.
சார் கோவப்படாதடா, என்ன நடந்ததுன்னு சொல்லு கேட்கறேன்.
ஒரு எதிரி நாடான ஏலங்குறிச்சி நாட்டுல ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இருக்காரு. அவருக்கு பணத்துக்கோ தங்கத்துக்கோ எதுக்குமே எந்த பஞ்சமும் கிடையாது. அவர் இவங்கிட்ட ஒரு வேலையை சொல்லியிருக்காரு. அவரு நம்ம நாட்டுல பேசுற கழுதை ஒண்ணு உலா வரதா அரசல் புரசா கேள்விப்பட்டிருக்காரு. அவருக்கு இந்த மாதிரி அதிசயமான கலைப்பொருட்களை சேகரிக்கிறத ஒரு மிகப்பெரிய ஆர்வம். இவனை கூப்பிட்டு அந்த கழுதை எப்படியாவது உயிரோட புடிச்சிட்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சனா உனக்கு முழுசா பத்து கிலோ தங்கம் தரதா சொல்லியிருக்காரு.
என்னடா சொல்ற, பத்து கிலோ தங்கமா?
ஆமா, ஆனா இந்த முட்டா பையன் என்கிட்ட என்ன சொன்னானா, அந்த மாதிரி ஒரு கழுதை நம்ம நாட்டுல இல்ல, நம்ம உலகத்திலே கிடைக்காது. அதனால இந்த வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது. இதுக்கு நான் பத்து வீட்டுல இறங்கி ஏறினாலே எனக்கு அன்னன்னைக்கு தேவையானது எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு அந்த வேலைய செய்யாம விட்டுட்டான். எனக்கு என்னமோ அந்த செல்வந்தர் சொன்னதுல ஏதோ உண்மை இருக்கிற மாதிரி தோணுது. நான் என்ன சொல்றேன்னா, இப்படி ஒருத்த ஒருத்தவங்க வீட்டு ஓட்டையா பிரிச்சு உள்ள இறங்குறதுக்கு இந்த கழுதைய ஒரு மூணு நாலு வாரம் தேடும். கிடைச்சதுன்னா அலேக்கா தூக்கி கொண்டு போய் அந்த செல்வந்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு பத்துன்றது பதினஞ்சு கிலோ தங்கமா கூட நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். நீ என்ன சொல்ற?
இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமாடா முக்கையா நீ? வா, பத்து கிலோ தங்கம். அந்த கழுதையை நான் எங்க பார்த்தாலும் அந்த கழுதை மேல ஒரே பாயா பாஞ்சு புடிச்சிடுறேன்.
வா, இன்னையிலேருந்தே நம்ம அந்த கழுதையை தேடுற வேலையை ஆரம்பிக்கலாம்.
அதன் பிறகு மூக்கையாவும் விருமாண்டியும் அந்த நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் பேசும் கழுதை எங்கு உள்ளது என தேட ஆரம்பித்தனர்.
ஏய் மங்கனி, என்னாச்சு உனக்கு? என்ன கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு, கண்ணுலேருந்து தண்ணியா கொட்டுது.
ம் அந்த அந்த முருகேசன் கடைக்கு தான் நான் நான் போனேன். அந்த முருகேசன் எப்பயும் போல என்கிட்ட மீதி பணத்தை கொடுக்காம ஏமாத்தனான். நான் அதனால அதை கேட்டேன். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமாகி அவன் உன்னை அடிச்சா யாரா கேட்பாங்கன்னு என்ன அடிச்சு அனுப்பிட்டான்.
மாணிக்கம் கூறியதைக் கேட்ட பரட்டை மிகவும் கோபமடைந்தது. அங்கிருந்து நேராக முருகேசன் கடைக்கு சென்றது. முருகேசன் கடையை விட்டு வெளியில் அழைத்து தனது இரண்டு கால்களாலும் எட்டி ஒரு உதை விட்டது. இதில் முருகேசன் பறந்து சென்று தன் கடைக்குள் விழுந்தான்.
நடா மூக்கையா, நம்ம இத்தனை நாளா தேடுறோம், அந்த மாதிரி ஒரு கழுதை இருக்கிறதுக்கான ஒரு சின்ன தகவல் கூட நம்ம கிட்ட கிடைக்கல. என்ன பண்றது? அப்படி ஒரு கழுதை இருக்குமா இருக்காதான்னு தெரியல.
பல நாட்களாக தேடியும் பேசும் கழுதை இருப்பதற்கான சிறிய தகவல் கூட முக்கையாவிற்கும் விருமாண்டிக்கும் கிடைக்கவில்லை.
மனசை விட்டுறாத விருமாண்டி, வா இந்த கிராமத்துக்குள்ள போவோம். இந்த கிராமத்துல இருக்க யார்கிட்ட விசாரிச்சு பார்க்கும், இங்கேயாவது அந்த மாதிரி ஒரு கழுதை இருக்கான்னு.
அதன் பிறகு இருவரும் கிராமத்திற்குள் வந்தனர்.
ஐயா கடைக்காரரே, பேசுற அதிசய கழுதை இந்த நாட்டுக்குள்ள இருக்கிறத நாங்க கேள்விப்பட்டோம். ஆனா நாங்களும் பல கிராமத்துக்கு போய் வந்துட்டோம். எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு கழுதை இருக்கிறதுக்கான தகவல் கூட யாரும் சொல்லல. உங்க கிராமத்துல அந்த மாதிரி கழுதை ஏதாவது வந்ததுக்கான தகவல் உங்களுக்கு தெரியுமா என்ன?
அது அதிசய கழுதைலாம் கிடையாது, அது ஒரு தொல்லை பிடிச்ச கழுதை. அது இந்த கிராமத்துக்கு வந்துதா பிறந்ததுலேருந்தே கிராமத்தில் தான் இருக்குது. அதால் இந்த கிராமத்தில் இருக்க எனக்கு தான் மிகப்பெரிய தொல்லை
என்று முருகேசன் கூறியதைக் கேட்டவுடன் இருவருக்கும் மிகப்பெரிய சந்தோஷம்.
ஐயா, அது ஒரு தொல்லை பிடிச்ச கழுதைன்றதுனால தான் அதை புடிச்சிட்டு வர சொல்லி அரசாவையிலேருந்து எங்களை அனுப்பியிருக்காங்க. நீங்க மட்டும் அந்த கழுதை எங்க இருக்குன்னு எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்க அந்த கழுதையை அந்த கிராமத்துல இருந்து புடிச்சிட்டு போயிடுவோம்.
ஆமா, அந்த கழுதை எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. அந்த கழுதைய பார்த்த உடனே அந்த கழுதை மேல ஒரே பாயா பாஞ்சி அதை புடிச்சு கொண்டு போய் ஒரு நல்ல வேலைக்கு நான் விற்கல.
ஏய் சும்மாரா.
இல்ல இல்ல இல்ல, புடிச்சிட்டு போய் அரசர்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
சரி, நீங்கள் எதனா பண்ணுங்க. அந்த கழுதையை இங்கேருந்து பிடிச்சிட்டு போனால் சரிதான். அந்த கழுதையை மட்டும் இல்லை, அவன் கூட ஒரு முட்டா பையன் இருப்பான், அவனையும் சேர்த்து பிடிச்சிட்டு போயிடுங்க.
அதன் பிறகு மாணிக்கமும் பரட்டையும் இருக்கும் இடத்தை அவர்களிடம் கூறி அனுப்பி வைத்தான் முருகேசன்.
உன்னோட பேரு தானே மாணிக்கம்? உன் கூட ஒரு பேசுற கழுதை இருக்கும்ல, அது எங்கன்னு ஒழுங்கா சொல்லு.
ஏன் ஒழுங்கா சொன்னா ஏதாவது வாங்கி தர போறீங்களா என்ன?
வாங்கி தர போறதில்ல, உன்னை விற்க போறோம்.
பரட்டை, இவங்க ரெண்டு பேரும் கத்தி வியாபாரம் பண்றவங்க போல. பரட்டை அதை தான் விற்க வந்திருக்காங்க போல. ஐயா, எங்களுக்கு கத்தியெல்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்க வேணா கிராமத்துக்குள்ள போய் கத்தி வியாபாரம் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
இந்த முட்டா பயலுக்கு வேணா நீங்க யாருன்னு தெரியாம இருக்கும். ஆனா உங்க ரெண்டு பேரை பார்த்தாலே தெரியுது நீங்க திருட்டு பசங்கன்னு. யாருக்கிட்ட கத்தியை காட்டி மிரட்டுறீங்க? என்ன என்ன பேசுற வெறும் கழுத மட்டும் நினைச்சீங்களா? நான் ஒரு சக்தி வாய்ந்தவன். என் வாயிலிருந்து நெருப்பு கக்குவேன். அந்த நெருப்பு மட்டும் உன் மேல பட்டுதுன்னா அந்த கணமே நீங்க எரிஞ்சு சாம்பலா போயிடுவீங்க. பார்த்துக்கோங்க.
என்று பரட்டை கூறியதைக் கேட்டவுடன் விருமாண்டியும் முக்கையாவும் ஒரு கணம் சிந்தித்தனர்.
பொய் சொல்றாங்க இவன். இவனை சின்ன வயசுலேருந்து நான் தான் வளர்த்துட்டு வரேன். இவன் வாய்க்கிழியே பேசுவான் தவிர இவன் வாயிலிருந்து நெருப்பெல்லாம் எதுவும் வராது.
ம் ஆண்டவன் கொஞ்சம் கூட அறிவை மண்டைக்குள்ள வச்சு படைக்கலையா என்ன? டே முட்டா பயலே, மட சாம்பராணி மங்குனி, அவனுக்கு ரெண்டு பேரும் யாரும் இன்னும்னு உனக்கு புரியலையா என்ன? அவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, உன்னை கொன்னுட்டு என்னை கடத்திட்டு போய் கள்ள சந்தையில விற்க போறதா சொல்றானுங்க.
ஓ அப்படியா? அப்பனா சரி சரி. வரட்ட, நீ என்னன்னு ஒரு ரெண்டு பேர்ட்டு பேசிட்டு நான் இங்கிருந்து தப்பிச்சு ஓடுறேன்.
ஏய் இல்லடா, நானும் வரேன்.
முக்கையா, அங்க பாரு, ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடுறாங்க. அவன் எங்க போனாலும் விடக்கூடாது, வா.
டேய் மங்குனி, நீ தாண்டா சிறந்த நண்பன். நான் உன் கூட தாண்டா கடைசி வரைக்கும் இருக்கணும். ஒரு ஆபத்துன்ன உடனே என்னை மாட்டி விட்டுட்டு நீ தலை தெறிக்க ஓடி வந்த பத்தியா? சிறப்புடா.
வரட்ட, உன்கிட்ட நாலு கால் இருக்கு, என்கிட்ட ரெண்டு கால் தான் இருக்கு. எப்படியும் நீ பாஞ்சு பாஞ்சு அவனுக்கிட்ட தப்பிச்சிருவான்னா நான் முன்னாடியே ஓடி வந்துட்டேன்.
அதன் பிறகு பரட்டையும் மாணிக்கமும் அவர்கள் இருவரிடமிருந்து தப்பித்து ஓர் இடத்தில் ஒளிந்து கொண்டனர்.
ஆ ஆ அப்பா மூச்சு வாங்குது, என்னால முடியல. பரட்ட, என்ன பண்றது இப்ப? அவனுக்கிட்ட நம்ம மாட்டினா கண்டிப்பா என்னை கொன்னுட்டு உன்னை கடத்திட்டு போயிடுவானுங்க. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
மாணிக்கம், நீ எதுக்கும் பயப்படாத. என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. நீ இங்கவே மறைஞ்சிட்டுரு. நான் சொல்றப்ப மட்டும் வெளியே வந்தா போதும். மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்னடா விருமாண்டி, அந்த கழுதையை நாம நழுவ விட்டுட்டோம். இன்னைக்கு மட்டும் அந்த கழுதையை நம்ம பிடிக்கலனா அந்த கழுதை நம்ம கையிலேயே கிடைக்காது. எப்படியாவது அந்த கழுதையை நாம தேடி பிடிச்சாகணும்.
டேய் மூக்கு பெருத்தவனுங்களா, அங்க என்னடா பண்றீங்க? நான் இங்க இருக்கேன்டா.
ஆத்தியாடா அந்த கழுதைக்கு கொழுப்பேன்.
ஒருத்தவனுக்கு நெளிஞ்சு போன வெங்கல சொம்பு மாதிரியும் இன்னொருத்தவனுக்கு உடஞ்சி போன பித்தளை சொம்பு மாதிரியும் முகத்தை வச்சுக்கிட்டு என்னடா முறைக்கிறீங்க என்ன? உங்களால முடிஞ்சா புடிச்சு பாருங்கடா இந்த பரட்டைய.
கழுத, உன்னை நான் புதுச்சி உன் காலை உடைச்சி உன்னை பேசுற நொண்டி குதிரைன்னு எடுத்து போய் நான் விற்கல, என் பேரை நான் மாத்திக்கிறேன்
என்று கூறி மறுபடியும் பரட்டையை துரத்த ஆரம்பித்தனர் இருவரும்.
முக்கையா, அந்த கழுதை இப்படிதான் ஓடியாந்தது. ஆனா எங்கேயோ போய் மறைஞ்சிருச்சு. எப்படியும் நம்ம கண்ணில் மண்ணை தூவிட்டு எங்கேயாவது போய் மறைஞ்சிடுது. நான் என்ன சொல்றேன்னா, அது இங்கதான் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கும். நல்லா சுத்தி தேடு, கண்டிப்பா மாட்டோம். ம், எங்க போச்சு அந்த கழுதை?
இங்கதான் எங்கேயாவது. ஆ பாரா, ஏய் மூக்கையா, அங்க பாடுற அந்த கழுதைய. நம்மள அங்க அவ்வளோ வெறுப்பேத்திட்டு இங்க வந்து ஒய்யாரமா பில்லை சாப்பிட்டுட்டு இருக்கு. அதை நான் சும்மா விட மாட்டேன்.
அதன் பிறகு மூக்கையாவும் விருமாண்டியும் சேர்ந்து கட்டையால் அந்தக் கழுதையின் கால்களில் பலமாக தாக்கினர். இதனால் வலி தாங்க முடியாமல் அந்தக் கழுதை கத்தியது. கழுதையின் அலறல் சத்தம் கேட்டு நான்கு காவலாளிகள் அங்கு ஓடி வந்தனர்.
நீங்க எதுக்குடா கழுதையை தாக்குனீங்க? நீங்க ரெண்டு பேரும் அசையாம ஆயுதத்தை கீழே போட்டு மண்டியிடுங்க, இல்லனா ரெண்டு பேரும் இங்கேயே கொன்னுடுவோம் நாங்க.
மூக்கையாவும் விருமாண்டியும் தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்று புரியாமல் அமைதியாக இருவரும் மண்டியிட்டனர். அப்போது அந்த இடத்திற்கு ஒருவர் வந்தார்.
என்ன ஆயிற்று இங்கு? ஏன் என் கழுதை எப்படி அலறியது? என்ன ஆயிற்று என் கழுதைக்கு? ஏன் கீழே கிடக்கிறது? இவர்கள் இருவரும் யார்?
ஐயா, இவர்கள் இருவரும் சேர்ந்து தங்கள் கழுதையின் காலில் பலமாக தாக்கி கால் எலும்புகளை உடைத்து விட்டனர்.
நான் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? நான் தான் இந்த நாட்டுடைய சிறைத்துறை மற்றும் பாதுகாப்பு அமைச்சர். எனக்கு இந்த கழுதை மிகவும் அதிர்ஷ்டமான கழுதை. நான் காலையில் எழுந்தவுடன் இந்த கழுதையை பார்த்துவிட்டு சென்றால் அந்நாள் முழுவதும் எனக்கு யோகமோ யோகம் கிட்டும். அப்படிப்பட்ட என்னோட கழுதையே தாக்கும் அளவிற்கு தைரியம் உங்களுக்கு யார் கொடுத்தது? யார் நீங்கள் இருவரும்?
ஐயா, எனக்கு இவர்கள் இருவரும் யார் என்று நன்றாக அடையாளம் தெரியும். இவன் பெயர் மூக்கையா, இவன் பெயர் விருமாண்டி. இவர்கள் இருவரும் தான் நாம் பல நாளாக தேடி வரும் மிகப்பெரிய திருடர்கள்.
ஓ, இவர்கள்தான் அந்த இருவருமா? உங்களில் ஒருவர் சென்று நம்மளுடைய அரசு வைத்தியரை வரவழைத்து என் கழுதைக்கு வைத்தியம் பாருங்கள். மற்ற மூவரும் இவர்கள் இருவரையும் கைது செய்து அரசவைக்கு கொண்டு வாருங்கள். இவர்கள் இவ்வளவு நாள் செய்த தவறிற்கும் இன்று என் கழுதையை தாக்கியதற்கும் சேர்த்து நான் நம் அரசரிடம் கூறி இவர்கள் இருவருக்கும் மரண தண்டனை வாங்கி தருகிறேன்.
அதன் பிறகு இருவரையும் கைது செய்து அரசவைக்குக் கொண்டு சென்றனர். அங்கு இருவருக்கும் அரசர் மரண தண்டனை விதித்தார்.
பரட்ட, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன். ஆனா நீ சரியான புத்திசாலி. பல நாளா மாட்டாம இருந்த திருடனை மாட்டி விட்டு அவன் ரெண்டு பேருக்கும் மரண தண்டனையே வாங்கி தர அளவுக்கு ஒரு வேலையை பார்த்து விட்ட பத்தியா? ம், இல்லாடிதான் நீ.
வரட்டையா கொக்கா, வரட்டனா சும்மாவா? <laughs>